நவம்பர் 1. பூவோடு சேர்ந்த நார். கர்த்தர் நீதி உள்ளவர், நீதின் மேல் பிரியப்படுவார். அவருடைய முகம் நேர்மையானவனை நோக்கி இருக்கிறது. சங்கீதம் 11:7. மற்றவர் செய்வதைப் போன்று செய்ய நினைப்பது மனித இயல்பு. தாழ்மையுள்ளோரிடம் பழகுதல் நம்மையும் தாழ்மையின் ஆவியினால் நிரப்பும். ரோமர் 12:16. புனிதமாய் வாழும் கிறிஸ்தவர்களோடு உள்ள ஐக்கியம் தூய்மையாய் வாழ்ந்திட நமக்கு ஆவலை பெருக்கும். 2 தீமோத்தேயு 2:22. கிருபையை பற்றி பிடித்து கொண்டவர்களின் சகவாசம் மக்களோடுள்ள நமது உறவுகளை கனிவு நிறைந்ததாக்கும். தொலைவிடங்களில் பணியாற்றும் மிஷனரிகளோடு ஒரு சில நாட்களே செலவிடுவதும் கூட எல்லாவித முறுமுறுப்பையும் நம்மிலிருந்து விரட்டிவிடும். ஏழை எளியவருக்கு பணியாற்றுவது கடவுள் நமக்கு அளித்துள்ள எண்ணிறந்த நன்மைகளுக்காய் துதி பாடுவதற்கு வழிவகுக்கும். தானியேல் 4:27. ஒன்றுக்கொன்று முற்றிலும் வித்தியாசமான குணங்கள் உள்ள இரு நபர்களை கணவன் மனைவியாக, கல்லூரி விடுதிகளில் உடன் வாசிகளாக அல்லது ஒரே அலுவலகத்தில் பணி புரிபவர்களாக கடவுள் வேண்டுமென்றே சேர்த்து வைப்பார். அரசன் சாலோமன் தனது அறிவில் இவ்விதம் எழுதினார்: இரும்பை இரும்பு கூர்மையாக்குவது போல ஒருவர் தனது அறிவால் அடுத்தவரை கூர்மதியாளராக்கலாம். நீதிமொழிகள் 27:17. அது ஒருவேளை இம்சையாய் தோன்றலாம், ஆனால் கடவுள் இணைத்ததை நாம் பிரித்து விட்டால் நமது குணத்தை மேம்படுத்த ஆண்டவர் இன்னும் கடினமான பாதையில் நம்மை நடத்துவார். தலைகள் ஒட்டி 29 ஆண்டுகள் வாழ்ந்த ஈரான் நாட்டைச் சேர்ந்த லேடன் லாலே என்ற இரட்டை சகோதரிகள் தங்கள் தலைகளை பிரிக்க வேண்டும் என்று சிங்கப்பூரில் 2003 ஜூலை 8 அன்று வெற்றிகரமான 52 மணி நேர அறுவை சிகிச்சை மேற்கொண்டு இறந்து போனது அளவுக்கு மீறி சுயாதீனத்தை நாடி அலைகின்ற இன்றைய உலகிற்கு அறிவுரை எதுவும் தரவில்லையோ என கலங்கி கேட்கிறேன். இறை பெற்றுள்ளோரின் பக்தியற்ற செயல்களுக்கு கீழ் அடைக்கலம் புகுந்து கொள்ள நமது விழுந்து போன சுபாவம் விரையும். பரிசுத்தவான்கள் தவறிப்போன சம்பவங்கள் இறை நூலில் எழுதப்பட்டிருப்பது நம்மை அபாயங்களுக்கு எதிராக எச்சரிப்பதற்காகவே. நாம் ஆபிரகாமைப் போல் பொய் சொல்லக்கூடாது, மோசையைப் போல் முன்கோபப்படக்கூடாது, தாவீதைப் போல் இச்சிக்கக்கூடாது, அல்லது அற்ப காரியங்களுக்கும் உடன் ஊழியரோடு பவுலைப் போல் சண்டை போடக்கூடாது. பெரிய பரிசுத்தவான் ஒருவன் விழமுடியாத பெரிய பாவம் ஒன்றுமில்லை. ஒரு பெரிய பாவத்தில் விழமுடியாத பெரிய பரிசுத்தவானும் ஒருவனும் இல்லை என்றார் பேராயர் ஜே.சி. ரைல். நீங்கள் வாழ்க்கையின் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் பலம் குன்றியிருந்தால் அப்பகுதியில் பலமாயிருக்கும் ஒருவரோடு ஐக்கியம் கொள்வது உங்களை பலப்படுத்தும். ரோமர் 15:1. தூயோர் மற்றும் சிலுவை வீரர்களின் வாழ்க்கை சரிதைகளை வாசிப்பது நமது குண நலன்களையும் நடையையும் மேம்படுத்துவதற்கு சிறந்த பயிற்சி. சிறுவர்களோடு பழகினால் தாழ்மை வரும், மாய்மாலம் மாயும்.